நம்மளோட சேனலை பார்த்துட்ருக்க அனைவருக்கும் வணக்கம். நாம் பார்த்துட்ருக்க இந்த லேண்ட் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் டு ரெட்டியார் சத்திரம் போகிற இடத்துல தாங்க இருக்குது. இது வந்து காலி இடமா தாங்க இருக்குது. மொத்தம் 5 ஏக்கர் நிலம் விற்பனைக்குள்ளது. நல்ல செம்மண் பூமி. இங்கே வந்து கிணறும் ஃப்ரீ சர்வீஸும் கிடைக்கும். 30 அடி பாதா வசதி இருக்குங்க. கட் ரோட் பேஸில் தான் அமைஞ்சிருக்கு இந்த இடம். கட் ரோட்டில் இருந்து 500 மீட்டர் தொலைவில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பற்றின முழு விவரத்திற்கு கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். மொத்தம் 5 ஏக்கர் நிலம் விற்பனைக்குள்ளது. ஒரு ஏக்கரின் விலை 21 லட்சம். இந்த இடத்த பற்றின முழு விவரத்திற்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கால் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.